Tamil Media நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் நவ்யா. வாங்க இன்றைய முக்கிய செய்திகளை பார்ப்போம். மோடி 3.0 அரசு சாமானிய மக்களை கொள்ளையடிக்கும் அரசென மீண்டும் நிரூபித்துள்ளதாக சோனியா காந்தி அவர்கள் கூறியிருக்கிறார். என்டிஏ கூட்டணி அரசு முதலாளிகளை மட்டுமே ஆதரிப்பதாக குற்றம் சாட்டிய அவர், ஏழை மற்றும் நடுத்தர மக்களுக்கு மத்திய பட்ஜெட் மூலம் அநீதி நடந்திருப்பதாக அவர் கூறியிருக்கிறார். மேலும் பாஜகவின் சர்வாதிகாரம் தோற்கடிக்கப்படும், இந்தியா வெற்றி பெறும் என்று அவர் கூறியிருக்கிறார். பட்ஜெட்டில் குறிப்பிடாத மாநிலங்களுக்கு நலத்திட்டங்கள் கிடைக்கப்பெறாது என்ற தோற்றத்தை முதல்வர் மு.க. ஸ்டாலின் உருவாக்க நினைப்பதாக அண்ணாமலை அவர்கள் குற்றம் சாட்டியிருக்கிறார். நிதி ஆயோக் கூட்டத்தை முதல்வர் மு.க. ஸ்டாலின் புறக்கணிப்பதால் பாதிக்கப்பட போவது தமிழக மக்கள்தான் என்றும், விளம்பரத்திற்காக வீண் நாடகங்களை நிறுத்திக் கொள்ளுமாறும் அவர் வலியுறுத்தியிருக்கிறார். மேலும் ஆக்கப்பூர்வமான அரசியலை முன்னெடுக்க வேண்டும் என்று அவர் கேட்டுக்கொண்டார். மத்திய பட்ஜெட்டில் பீகார், ஆந்திரா ஆகிய மாநிலங்களுக்கு மட்டும் முன்னுரிமை அளித்திருப்பதாக எதிர்க்கட்சிகள் தொடர்ந்து குற்றம் சாட்டி வருகின்றனர். இந்த நிலையில அனைத்து மாநிலங்களையும் சமமாக நடத்த கோரி இந்திய கூட்டணி கட்சி எம்பிகள் நாடாளுமன்ற வளாகத்துல போராட்டமானது நடைபெற்றது. காங்கிரஸ் தலைமையில நடைபெற்ற இந்த போராட்டத்துல திமுக, ஆர்ஜேடி, சமாஜ்வாடி உள்ளிட்ட கூட்டணி கட்சி எம்பிகள் வந்துட்டு பங்கேற்றனர். கள்ளக்குறிச்சி கல்வராயன் மலைப்பகுதியை முதல்வர் அல்லது அமைச்சர் உதயநிதி நேரில் சென்று பார்வையிட வேண்டும் என்று ஐகோர்ட் உத்தரவிட்டுள்ளது. கள்ளச்சாராய பலி தொடர்பான வழக்கு விசாரணையில் கல்வராயன் மலையில்தான் கள்ளச்சாராயங்கள் தயாரிக்கப்படுவதாக குற்றச்சாட்டானது எழுவதால் அங்கு முதல்வர் நேரில் செல்ல உத்தரவிட்டு அப்பகுதி மக்களுக்கு நலத்திட்ட உதவிகள் கிடைக்கிறதா இல்லையா என்பதை உறுதி செய்யுமாறு அறிவுறுத்தியுள்ளது. பட்ஜெட்டில் எந்த மாநிலமும் புறக்கணிக்கப்படவில்லை என மாநிலங்களவையில நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் அவர்கள் வந்துட்டு கூறியிருக்கிறாங்க. குறிப்பிட்ட மாநிலங்களை புறக்கணிப்பது போன்ற தோற்றத்தை எதிர்க்கட்சியினர் வந்துட்டு உருவாக்க முயல்வதா அவங்க வந்து குற்றம் சாட்டியிருக்கிறாங்க. அது மட்டுமின்றி மாநிலத்தின் பெயர்களை குறிப்பிடவில்லை என்றால் புறக்கணிப்பு ஆகாது என்றும் அவர் வந்துட்டு விளக்கம் அளிச்சிருக்கிறாங்க. பாஜகவின் பட்ஜெட்டை திமுகவுக்கு இணையாக அதிமுக விமர்சித்திருப்பது அரசியல் வட்டாரங்கள்ல ஒரு மிகப்பெரிய பேசும் பொருளாக மாறியுள்ளது. பட்ஜெட்டால் தமிழகத்துக்கு எந்த நன்மையும் இல்லை என கூறியதன் மூலம் எடப்பாடி பழனிசாமி தொடர்ந்து தன்னை பாஜகவுக்கு எதிரான நிலையிலேயே நிலைநிறுத்தி காட்ட முனைகிறார். 2026 தேர்தலை இலக்கு வைத்து அவர் தனது ஒவ்வொரு நகர்வையும் முன்னெடுத்து வருவதாக அரசியல் விமர்சகர்கள் வந்துட்டு கூறுகின்றனர். தமிழ், தமிழ்நாடு என்ற சொல் மத்திய அரசுக்கு கசப்பாக இருப்பதாக விடுதலை சிறுத்தைகள் கட்சியினுடைய தலைவர் திருமாவளவன் அவர்கள் குறை கூறியுள்ளார். டெல்லியில பேட்டியளித்த அவர் ஆந்திரா தவிர தென்னிந்திய மாநிலங்கள் அனைத்தும் பட்ஜெட்டில் புறக்கணிக்கப்பட்டுள்ளதாக குற்றம் சாட்டியுள்ளார். இது மக்கள் விரோத பட்ஜெட் என்றும் அவர் விமர்சனம் செய்துள்ளார்.
சிறுபான்மையினர் உள்ளிட்ட விளிம்பு நிலை மக்களுக்கு பட்ஜெட்டின் மூலம் பாஜக அரசு ஏமாற்றத்தையே அளித்திருப்பதாக ராமநாதபுரம் எம்பி நவாஸ் கனி விமர்சனம் செய்துள்ளார். மோடி 3.0 அரசின் பட்ஜெட் தமிழகத்தின் மீதான பாஜகவின் மாற்றாந்தாய் மனப்பான்மையை வெளிப்படுத்துவதாகவும் அவர் விமர்சனம் செய்துள்ளார். அது மட்டுமின்றி தமிழகத்தை தொடர்ந்து புறக்கணிக்கும் பாஜகவை தமிழக மக்களும் தொடர்ந்து புறக்கணிப்பார்கள் என காட்டமாக அவர் கூறியுள்ளார். ஆம்ஸ்ட்ராங் கொலை வழக்குல கைதான ஹரிஹரனை போலீசார் 5 நாள் காவல் எடுத்து விசாரணை நடத்தி வருகின்றனர். பொன்னை பாலு, அருள் ராம் ஆகியோருக்கு 3 நாள் போலீஸ் விசாரணைக்கு எழும்பூர் நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. இந்த நிலையில சம்போ செந்தில் எவ்வாறு ஹரிஹரனை தொடர்பு கொண்டார் என்ற கோணத்திலும் அவர் செல்போன் சிக்னல் வைத்தும் சம்போ செந்தில் எந்த நாட்டில் இருக்கிறார் என்பதற்கான லுக் அவுட் நோட்டீஸ் விடுத்துள்ளனர். அடுத்த மாதம் முதல் புதிய ரேஷன் கார்டுகள் விநியோகம் தொடங்கப்படும் என தமிழக அரசு அறிவித்துள்ளது. நாடாளுமன்ற தேர்தல் காரணமாக கடந்த 6 மாதத்திற்கு மேலாக புதிய கார்டுகள் வழங்கும் பணியானது நிறுத்தி வைக்கப்பட்டிருந்தது. இந்த நிலையில ரூபாய் 1000 மகளிர் உரிமை தொகை பெறுவது உள்ளிட்ட பல்வேறு காரணங்களுக்காக புதிய ரேஷன் கார்டு கோரி 2.8 லட்சம் பேர் விண்ணப்பித்து நீண்ட நாட்களாக காத்திருப்பில் இருக்கின்றனர். மேலும் இது மாதிரியான அரசியல் தகவல்களையும் செய்திகளையும் தெரிந்து கொள்ள தமிழ் மீடியாவுடன் இணைந்திருங்கள். நன்றி.